சுவையான மாங்காய் ஊறுகாய் செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா வந்து மாங்காய் ஊறுகாய் செய்வதற்காக ஊறுகாய் மாங்காய் வந்து நம்ம நறுக்கி காய போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதே போல் வந்து வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு எண்ணெயில் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுங்க. வரமிளகாய் எடுத்துக்கணும். இந்த வரமிளகாய் வந்து நீங்கள் நல்லா காய வச்சு பொடி செய்து எடுத்துக்கணும். இதெல்லாம் முன்கூட்டியே வந்து நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம பொடி செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். தேவையான பொருட்கள் எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வச்சு எளிய முறையில் நம்ம ஊறுகாய் செஞ்சிடலாம். அதே போல் இந்த வெந்தயத்தையும் நம்ம அந்த பொடி செஞ்சு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மிளகாயோடு சேர்த்து அரைச்சிடணும். இந்த மாதிரி ஊறுகாய்க்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் வந்து நம்ம எடுத்துருக்கோம். அந்த நல்லெண்ணெய் வந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கடுகு மட்டும் நீங்கள் சேர்க்கணும். கடுகு மட்டும் தான் சேர்க்கணும், உளுந்து சேர்க்க வேண்டாம். நல்லா அந்த மாதிரி கடுகு வெடிச்சு வந்ததுக்கப்புறம் குறிப்பாக வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் கெடாமல் ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா அந்த மாதிரி கடுகு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி காய வச்சு எடுத்துருக்க மாங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க மாங்காய் போடணும். இந்த மாங்காயை முன்கூட்டியே நறுக்கி இந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுக்கணும், அப்போ தான் கெடாது. நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி எடுக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எண்ணெயெல்லாம் போட்டு பொரிஞ்சிருந்தோம் நினச்சோம். இல்லை,
இன்னும் போடணும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஊறுகாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான உப்பு சேர்க்கணும். எங்களுடைய வீடுகளில் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி மாங்காய் ஊறுகாய், மாங்காய் சீசனில் வந்து ஊறுகாய் மாங்காய் வாங்கி நறுக்கி நாங்கள் சேர்த்து வச்சுருவோம். ஒரு வருடத்துக்கு வர அளவுக்கு இது கிடைக்கும். ஏன்னா மாங்காய் சீசன் இல்லாதப்போ வந்து சீசன் டைத்தில் கிடைக்கக்கூடிய மாங்காய் தான். சீசன் இல்லாதப்போ இந்த மாங்காய் ஊறுகாயை நம்ம மாங்காய்க்காக பயன்படுத்திக்க முடியும். அதேமாதிரி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டால் வந்து பொரிஞ்சு வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது மாதிரிலாம் இல்லை, நல்லா வந்து வதங்கிடுது.
நல்லா அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வரமிளகாய் வெந்தயம் சேர்த்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த மிளகாய், வெந்தயம், உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து அது மசாலாவை ஆட்டோமேட்டிக்காக மாறி நல்லா மூடி போட்டு நல்லா வேக வைங்க. நமக்கு அந்த எண்ணெயிலேயே வந்து நமக்கு மசாலா நல்லா வெந்து கொதித்து நல்லா வேகணும். இதில் மெயினாக வந்து ஊறுகாய் நீங்கள் கெடாமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் செய்யணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேடாக நீங்கள் செய்கிறதா இருந்தால் கூட ஊறுகாய் மாங்காய் நறுக்கி நீங்கள் உடனே செஞ்சிடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 15 நாள் ஒரு மாதம் அந்த மாதிரி பயன்படுத்துறதா இருந்தால் அது மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா காய வச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நமக்கு ஊறுகாய் கெடாமலே இருக்கும். சுவையான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சு எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் நமக்கு கெடாது. இதுபோல் உங்களுடைய வீடுகளையும் ஒரு முறை செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.